தற்குறி யாருன்னா ஓட்டு போட முடியுமா? தற்குறி கிட்ட இருந்து ஓட்டு வாங்குறோம், அவங்க தான் தற்குறிகள். அப்ப நாங்க தற்குறினா ஓட்டு வாங்குறவங்களும் தற்குறி தானே.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி.
தற்குறின்னு சொல்ல முடியாது. இப்படியா இருந்தாலும் ஒருத்தர் மாற்றம் வேணும். எங்களுக்கு என்னன்னா ரெண்டு கட்சி இருக்கு. ரெண்டு கட்சியில ஏதாவது ஒண்ணு மாறியே ஆகணும். இத்தனை வருஷம் ஆடிட்டாங்க.
உங்களை கேட்க ஆள் இல்லாதனால தானே நீங்கள் இவ்வளோ பண்ணுறீங்க. ஒருத்தன் இருக்கான்றது மட்டும் தானே நீங்கள் எல்லாமே பயப்படுறீங்க. இத்தனை நாள் நீங்கள் இவ்வளோ பெதுவே இல்லையே, நாங்கள் தான் ஆள்ற மாதிரி பேசுனீங்க. இப்போ அவனை பார்த்து பயப்படுறீங்களே, அப்பயே விஜய் ஜெயிச்சாருன்னு வச்சுக்கலாம்.
அவருக்கு நல்ல பாப்புலாரிட்டி வருதுங்க. பீப்புள் வந்து புதுசாக சேஞ்ச் பார்க்காங்க. இந்த ரெண்டு கவர்மெண்ட் ஏடிஎம்கே dmk தனியாக வச்சு புதுசாக பார்க்காங்க. இது வந்தால் நல்லது மக்களுக்கு. ஆட்சி மக்கள் ஆட்சி வந்தால் நல்லது.
நாங்கள் இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே திமுக எங்களை பார்த்து கதறாங்க அப்படின்னு விஜய் பேசியிருக்காரு.
ஆமா சார், இப்போ அரசியல்ன்றது எல்லாருக்குமே பொது தானே. அவங்கவுங்களோட கெப்பாசிட்டியில் அவங்கவுங்க வின் பண்ண போறாங்க. அவங்கள வர முடியாம எதுக்கு தடுக்கணும்? கரெக்ட் தானே?
தற்குறி தற்குறின்னு சொல்ற அளவுக்குலாம் யாரும் இப்போ இங்கே சென்னையில் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் நல்லா யோசிச்சு பார்க்குற அளவுக்கு இங்கே என்ன கரண்ட்டு நடந்துட்டு இருக்கு, எது நல்லது எது வேணும் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நல்லா திறன்லாம் இருக்கு. கொஞ்சம் சேஞ்சஸ் நடந்தாதான் தெரியும் எது எப்படின்னு.
இனிமே விஜயோட அரசியல் பயணம் ரொம்ப பிளாஸ்டா இருக்க போது. எங்களோட அரசியலை பார்த்துட்டு நீங்க கண்டிப்பா கதறதா போறீங்க.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.
நாங்கள் தற்குறி கூட்டம் இல்லை, உங்கள் அரசியலே கேள்விக்குறியாக்க வந்து ஆச்சரியக்குறி அப்படின்ட்டு விஜய் திமுக தாக்கி பேசியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அவருடைய ஆதங்கம் தானே அது. இழப்பு அவருக்கு தானே அதிகம். அவர் பேசுனதுல எந்த தப்பும் கிடையாது. அவருடைய ஆதங்கத்தை அவர் பேசியிருக்காரு. மக்கள் டிசைட் பண்ணுவாங்க.
நாங்கள் ஒன்றும் அடிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள
ஆமாம், உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். இப்போ அவங்கள பற்றின சில டீட்டெயில்ஸ் எல்லாம் இப்போ அண்ணாமலை எடுத்து சொல்கிற மாதிரி அவர் எடுத்து சொல்லுவார். ஆளுங்கட்சியோட தவறுகளை அவர் சுட்டி காட்டுவார். நீங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கிறீங்க, இப்போ மணலை பற்றி பேசியிருக்காரு இல்லையா, இத்தனை இது எடுத்திருக்கீங்கன்னு, அது ஒன்று ஒன்றா பேசுவாங்க. ஆமாம், இவங்க நிறைய தவறு பண்ணியிருக்காங்கல்ல.
ஏன்டா இந்த விஜய் மேலே கை வச்சுன்னு ஒரு ஒரு நாள் நீங்கள் ஃபீல் பண்ண போறீங்கன்ட்டு
இது உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். ஏன்னா யங்ஸ்டார்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இது ஜாதி பார்க்காம மதம் பார்க்காம ஓட்டு போடுறது ஒரு கூட்டம் இருக்குது. மத வெறியோட போடுற கூட்டம் ஒன்று இருக்குது. ஜாதி பார்க்காம மதம் பார்க்காம போட்டால் விஜய்க்கு போகும். மத வெறி பார்க்குறவன் விஜய்க்கு போட மாட்டான், ஹண்ட்ரட் பர்சன்ட்.
கரெக்ட் தான் ப்ரோ. இப்போதான் அவர் ஸ்டார்டிங்கே வந்திருக்காரு. ஆனால் நீங்கள் வந்து மக்களுக்கு மக்கள் வந்து அவர் போய் நிற்கிறாரு. நீங்கள் வந்து அவர் அகைன்ஸ்டாக மக்களை இது பண்ணுறீங்க. தற்கொலையில தான் நாங்கள் இதுக்கப்புறம் தான் அவர் பண்ண போறாரு. எல்லாம் எல்லாம் நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்க. வந்தால் நல்லா இருக்கும் அவர் வந்தால்.
கரெக்டாக தானே பேசியிருக்காரு, உண்மை தானே. ஏன்னா உங்களை கேட்க ஆள் இல்லாதனால தானே நீங்கள் இவ்வளோ பண்ணுறீங்க. ஒருத்தன் இருக்கான்றது மட்டும் தானே நீங்கள் எல்லாமே பயப்படுறீங்க.
இத்தனை நாள் நீங்கள் இவ்வளோ பெதுவே இல்லையே, நாங்கள் தான் ஆள்ற மாதிரி பேசுனீங்க. இப்போ அவனை பார்த்து பயப்படுறீங்களே, அப்பயே விஜய் ஜெயிச்சாருன்னு வச்சுக்கலாம்.
மாற்றம்ன்றது கண்டிப்பா தேவை தானேங்க. நிஜமா உண்மையா அவர் நல்லதுதான் செய்யணும்னு நினைக்கிறாரு.
எல்லாருமே டிவி கேனர் பார்த்து தற்குறி தற்குறின்றாங்க. அந்த வச்சிருக்காரு அவரு.
அவங்க சொல்லுவாங்க தற்குறின்ட்டு. அவங்க சொல்லுவாங்க எல்லாமே, ஆனா எதுவுமே நடந்தது அவங்க தற்குறி யாருங்க அப்ப அவர் கேட்டது அந்த வார்த்தை உண்மைதானேங்க.
நாங்க தற்குறி இல்ல, அரசியலுக்கே முற்றுப்புள்ளி
கட்சிக்கு ஓட்டு போட்டாங்க இவங்கெல்லாம். இப்ப இவ்வளவு நாள் அந்த மக்கள் தானே போட்டாங்க, இப்ப அதே மக்கள் தான் இப்ப யா அவருக்கு போடுறாங்களோ இவருக்கு போடுறாங்களோ எனக்கு தெரியாது. ஆக மொத்தத்துல நாங்க சொல்றது இப்ப நாங்க போடணும்னு நினைக்கிறத விட எங்களுக்கெல்லாம் இப்ப ஓட்டே இல்லைன்றாங்க. இப்ப நாங்க என்ன பண்றது? திருப்பி நாங்க போடணும்னு ஆசைப்படுறதே அவருக்காக தான் போடணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பா அவங்க ரசிகர் மட்டும் இல்ல,
நாங்க இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள திமுக எங்களை பார்த்து கதறாங்க அப்படின்னு.
உண்மைதானேங்க, உண்மைதானே. சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து எல்லாமே ஒரு ஃபேன்ஸ் மட்டும் கிடையாது, அவர் எல்லாமே சொன்னது கண்டிப்பா அது உண்மை. அவ்வளவுதான்.
தற்குறின்னு சொல்ல முடியாது, தற்குறின்னு சொல்லவே முடியாது கண்டிப்பா. ஏன்னா இந்த அளவுக்கு போல்டா வரணும். ஒரு எப்படியா இருந்தாலும் ஒருத்தர் மாற்றம் வேணும். எங்களுக்கு என்னன்னா ரெண்டு கட்சி இருக்கு, ரெண்டு கட்சியில ஏதாவது ஒன்று மாறியே ஆகணும். இத்தனை வருஷம் ஆடிட்டாங்க, மாற்றம் இருக்கு. அவங்க ஆண்டதுனால கண்டிப்பா மாற்றம் இருக்கு. மற்றது நார்த்தை கம்பேர் பண்ணும்போது சவுத் நல்லா தான் இருக்கு, தமிழ்நாடு கன்ஃபார்மாக நல்லா இருக்கு. பட் எல்லாத்துலேயுமே ஊழலும் இருக்கு, எல்லா சைட்லையுமே இருக்கு. அதனால அந்த மாற்றம் கன்ஃபார்மாக தேவைப்படும்.
விஜய் பேச்சு எப்படி இருக்கு? அரசியல் பயணம் எப்படி இருக்கு?
தெரியா இருக்கு.
இதுக்கப்புறம் அவருடைய அரசியல் பயணம் பிளாஸ்டா இருக்குன்றாரு நேற்று ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு பேசணும்.
கண்டிப்பா மக்கள் எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கோம், எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவோம்.
அவர் சொன்னது கரெக்டு தானே. தற்குறி கிட்ட தற்குறி யாருன்னா ஓட்டு போட முடியுமா? தற்குறி கிட்ட இருந்து ஓட்டு வாங்குறோம் அவங்க தான் தற்குறிகள், கரெக்டா? அப்போ நாங்கள் தற்குறினா ஓட்டு வாங்குறவங்களும் தற்குறி தானே, கரெக்ட் இல்லை? அவர் பேசுனது தப்பே கிடையாதே.
இனிமே விஜயோட அரசியல் பயணம் ரொம்ப பிளாஸ்டா இருக்க போது. எங்களோட அரசியலை பார்த்துட்டு நீங்க கண்டிப்பா கதறதா போறீங்க.
தற்குறி தற்குறின்னு சொல்ற அளவுக்குலாம் யாரும் இப்போ இங்கே சென்னையில் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் நல்லா யோசிச்சு பார்க்குற அளவுக்கு இங்கே என்ன கரண்ட்டாக நடந்துட்டு இருக்கு, எது நல்லது எது வேணும் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நல்லா திறன்லாம் இருக்கு. ஸோ கண்டிப்பாக எது நம்ம நாட்டுக்கு தேவை அப்படின்னு கண்டிப்பாக யோசிச்சு நல்ல முடிவு மக்கள் எடுப்பாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வெயிட் பண்ணலாம், கண்டிப்பாக நல்லது நடக்கும் தான் நினச்சிட்டு இருக்கோம். சேஞ்சஸ் நடந்தால் தான் தெரியும் எது எப்படின்னு.
ஏன் வந்து அவர் வந்து அவங்க சரி இவர் ஏன் இவர் வந்து என்ன சொல்றேன்னா, இவர் சினி ஃபீல்டில் இருக்காரு, இவருக்கு வந்து நிறைய பேர் வந்து ரசிகர்கள் இருக்காங்க. யாரையும் டிபெண்ட் பண்ண வேணாம். ஏன் நீங்க மத்தவங்களை குறை சொல்றீங்க? அவருக்கு வரணும்னா அவர் நல்லது பண்ணிட்டு வரணும்ல. அதை விட்டுட்டு ஏன் மற்ற ரூலிங் பார்ட்டி ஏன் குறை சொல்லணும்? அப்படி பார்த்தா வந்து யாருமே கரெக்டுன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா நம்ம அரசியலுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் எது கரெக்டு எது தப்புன்னு தெரியும். ஆஸ் அ பப்ளிக்காக நாங்கள் வந்து அவர் மூவியில் பார்த்துருக்கோம், மூவியில் ஆஸ் it is our okay. But our politics வரும்போது அவர் என்ன பண்ணி பண்ணாருன்னு சொ பண்ணும்போது தானே தெரிய வரும், இவரும் கரெக்டா இல்லை இவரும் இவங்கள மாதிரி தான் இருப்பாரான்னு தெரியும்ல. இப்போது ஒன்ஸ் பொலிட்டீஷியனாக வர்றதுக்கு முன்னாடியே நிறைய நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்ற எவ்வளவோ ஹெல்ப் பண்ணலாம், எவ்வளவோ எவ்வளவோ இருக்குது நம்ம ஊரில் ஹெல்ப் பண்ணணும்னா. அவர் இது வரைக்குமே எங்கேயுமே ஹெல்ப் பண்ண மாதிரி ஒரு நியூஸுமே வரல. இப்போ பாலிடிக்ஸில் வரப்போறேன்னு தெரிஞ்சுதான் நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்றதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணிட்டு வாங்கன்ற, ஏன் வந்துட்டு பண்ணணும்? நீங்கள் மக்களுக்கு தானே ஹெல்ப் பண்ணுறேன்னு வரீங்க, அது வந்து பாலிடிக்ஸ்க்கு வந்து தான் ஹெல்ப் பண்ணணும் இல்லையே. ஒரு எக்ஸாம்பிள் வந்து இப்போ சூர்யாவை எடுத்துக்கோங்க, அவர் பாலிடிக்ஸ்குள்ளே வரல, அவர் வந்து ஸ்கூல்ஸ் நடத்துறாரு. அது இது வரைக்கும் நிறைய பேருக்கு ரீச் ஆயிருக்கு. அவர் இன்ன வரைக்கும் பொலிட்டிஷ் பாலிடிக்ஸ்ல வரல. மேபி இன் ஃபியூச்சர்ல வருவாரு.
நாங்க இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள கதாரணம் எப்படின்னு சொல்லிட்டு திமுக
ஆமா ப்ரோ, நாங்க எதுவுமே பண்ணல. ஆனா அவர் வந்து மக்களை இது பண்ணி அகைன்ஸ்டா எல்லாம் பண்ணியிருக்காரு.
இதுக்கப்புறம் நாங்க ஒரே பிளாஸ்டா இருக்கோம்.
ஆமா, இதுக்கப்புறம் எல்லாம் வெடிக்கும் ப்ரோ, நீங்களே பாப்பீங்க. அவர் வந்தாருன்னா தமிழ்நாடே அவ்வளவுதான், தாங்காது.
நாங்க குறி வச்சா தவற விட மாட்டோம், தவறினால் குறி வைக்க மாட்டோம்.
கண்டிப்பா அவர் சொன்னதை செய்வாருன்னு நினைக்கிறேன். எல்லாம் சிஎம்க்கு தான் ப்ரோ.
யாரு குறி வைக்கிறாரு?
யாரு குறி வைக்கிறாருன்னா சிஎம்க்கு தான்.
சிஎம் குறி வைக்கிறாங்க.
அவர் பேசலே தெரியலையா, அங்கிள் அங்கிள்னு சொல்லிட்டு சிஎம்க்கு தான் குறி வைக்கிறாரு.
விஜய் வந்து இப்போ வந்து புதுசாக வந்திருக்காரு. ஸோ இனிமேல் பார்க்கலாம் எப்படி இது பண்ணுவாங்கன்னு. பீப்புளுக்கு நல்லா, மக்களுக்கு அவர் மேலே நல்லா இது இருக்கு, என்ன சொல்றது, ஹோப் இருக்குது. ஏதாவது புதுசாக பண்ணுவாரா இது. அவருக்கு நல்லா பாப்புலாரிட்டி வருதுங்க. பீப்புள் வந்து புதுசாக சேஞ்ச் பார்க்காங்க. இந்த ரெண்டு கவர்மெண்ட் ஏடிஎம்கே dmk தனியாக வச்சு புதுசாக பார்க்காங்க. இது வந்தால் நல்லது மக்களுக்கு, ஆட்சி மக்கள் ஆட்சி வந்தால் நல்லது.
நாங்கள் தற்கொலை இல்லை, உங்கள் அரசியல கேள்விக்குறியாக்க வந்து ஆச்சரியக்குறி சொல்லிட்டு பேசியிருக்காரு.
அது ஆச்சரியக்குறி, அது வெற்றிக்குறி என்னை பொறுத்த வரைக்கும். அது பார்ப்போம், இன்னும் இருக்கலாம் உங்களுக்கு, அப்படி ஆகும், போக போக தான் தெரியும்.
அவர் பேசின முப்பத்தி மூணு நிமிஷமும் திமுகவை தாக்கி தான் பேசியிருக்காரு.
ஏன்னா திமுக தாக்கி பேசுறாருன்னா இப்போ திமுக தானே ஃபுல்லாக இப்போ எல்லா வேலையும் இல்லை. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, எங்களுக்கு தெரியாத இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சது எல்லாமே ஒன்று தான். எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குன்றது எல்லாத்துக்குமே தெரியும். கொள்ளையடிக்கிறாங்க, திருடுறாங்க, எதில் பார்த்தாலுமே ஊழல். மக்களுக்கு எந்த இதுக்குமே நிம்மதி இல்லை. பொண்ணுங்க இப்போ பாருங்க, ஒரு பொண்ணு கற்பழிச்சு இறந்துருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. திமுக ஆட்சி வந்ததுலேருந்தே கற்பழிப்பு, கொள்ளை, கொலை நிறைய இருக்குங்க. பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறதுனால அதை தான் பேசுவோம்ல. ஏடிஎம் கட்சி கூட இருந்துச்சு, அதோட இப்போ தான் நிறைய இவங்க தான் பிரச்சனை ஜாஸ்தி இருக்குது. அதனால திமுக தான்.
அதே போல் இனிமேல் எங்கள் ஆட்டம் பிளாஸ்டாக இருக்குன்றாரு, பிளாஸ்ட் பிளாஸ்ட்ன்றாரு.
ஆமாம், கையில் ஐடியா இல்லாமல் அரசியலுக்கு வந்துருப்பாப்புல. அரசியல் பண்ணிட முடியுமா? அது இவங்களை பெரிய டீமை எதிர்த்து பண்ணுறாருன்னா எல்லாம் ஒரு இது ஸ்கெட்ச் போட்டு தான் வந்திருப்பாரு உள்ள தூக்குறதுக்கு. அதனால தான்
நாங்கள் இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே திமுக எங்களை பார்த்து கதறாங்க அப்படின்னு விஜய் பேசியிருக்காரு.
ஆமாம் சார், இப்போது அரசியல்ன்றது எல்லாருக்குமே பொது தானே. அவங்கவுங்களோட கெப்பாசிட்டியில் அவங்கவுங்க வின் பண்ண போகிறாங்க. அவங்கள வர முடியாமல் எதுக்கு தடுக்கணும்? கரெக்ட் தானே? கண்டிப்பாக tvk தான் வரும் சார். ஓட்டு மாற்றி தான் போடலாமே. எப்பயுமே டிவி எப்பயுமே dmk ஏடிஎம்கே போட்டுறது மாற்றி போட்டால் நல்லது நடக்கும்ல.
எல்லாமே எங்களை பார்த்து தற்குறி தற்குறின்றாங்க. நாங்கள் தற்குறி இல்லை.
நான் என்ன சொல்றேன்னா அந்த வேர்ட்ஸை யூஸ் பண்ணாதீங்கன்றேன். அவங்க சொல்லிட்டு போட்டோம், அவங்க தற்குறின்னு சொல்றாங்களே. நீங்க படிச்ச மேதாவியா கூட இருந்துட்டு போங்களேன். நீங்க பாலிடிக்ஸ்ல நீங்க வரல, பட் அரசு ஐ மீன் என்ன சொல் சினி ஃபீல்ட்ல நீங்க ஒரு நல்ல லெவல்ல இருக்கீங்களா? ஸோ நல்ல லெவல்ல இருக்கிறவங்க நீங்க தற்குறி, நீங்க அந்த வேர்டை யூஸ் பண்றீங்க?
அவர் அரசியல்வாதி பக்கம் இல்லை சார். அவர் சினிமா பாணி நடிச்சுக்கிறாரு. எடுத்தவொடனே பண்ணுறதுக்குன்னு இது மக்களை வந்து என்ன சிந்தித்து பார்த்து தமிழக மக்கள் படித்த மக்கள் சிந்தித்து பார்த்து ஓட்டு போடுவாங்க. ஆமாம், விஜய் வந்து எடுபடாதங்க, அரசியலில் எடுபடாதங்க. சும்மா பேசலாம், ரெண்டாம் வாதம் பேசலாம், அவ்வளோதான். அரசியல் பக்குவம் வேணும். ஆமாம், இதுவரை கடை போட்டு அவர் என்ன வியாபாரம் பண்ணியிருக்கா, முதல்ல எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கா முதல்ல சொல்லு, எவ்வளோ சதவீத ஓட்டுக்கு சொல்லுங்கள், எவ்வளோ உறுப்பினர் இருக்கான்னு சொல்லுங்கள். திமுகவுக்கு ரெண்டு கோடி பேர் மக்கள் இருக்கிறாங்க, அண்ணா திமுக ஒன்றரை கோடி பேர் இருக்கிறாங்க. இவர் இனிமேல் வந்து எவ்வளோ சதவீதம் வாங்கின பிறகு தான் தற்கொரியா வேஸ்ட்டுக்குரியான்னு தெரியும் அவருக்கு.
இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. அவர் எதிர்பார்த்து இருக்கிற எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கு, வரணுன்ற எண்ணம் இருக்கு. எல்லா இளைஞரும் வெயிட் பண்றாங்க, கண்டிப்பா எதிர்பார்க்குறோம்.
Because பார்த்துட்டோம் இவ்வளோ நாளாக என்ன நடக்குது, என்ன சேஞ்சஸ் நடந்திருக்கு, என்ன இம்ப்ரூவ்மெண்ட் நடந்திருக்கு எல்லா சைட்ல இருந்தும். இதுக்கு மேலேயாவது ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் நடக்கும் அப்படின்னு அவங்க வந்து பண்ணுவாங்க விஜய் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றோம். கண்டிப்பா நடக்கும்.
விஜய் அவர்கள் வந்து எல்லாம் மாறும்னு நினைக்கிறீங்களா?
ஆ, நான் ஏன்னா இவ்வளோ நாள் பார்த்துட்டோம், எதுவும் பெருசா மாறல. இதுக்கப்புறம் வந்தாதான் தெரியும் அவங்க மாத்துவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு, பார்க்கலாம்.
அதெல்லாம் தப்புண்ணா என்ன, அதெல்லாம் திமுகக்கெல்லாம் சொல்லக்கூடாது, புரியுதா? திமுக எங்கே இருக்குது, அவர் எங்கே இருக்காரு? அப்போ கரூரில் நாற்பத்தோரு பேர் தொ- இறந்தாலும் யார் காரணம்? ஸ்டாலினா காரணம்? அப்படி இல்லை. தலையை பார்க்கணும், அவரை பார்க்கணும், ரசிகரை பார்க்கணும். சின்ன சின்ன குழந்தைங்களாம் இருக்குல்ல, அதுக்கோசம் தான் நான் கூட விஜய் வந்தால் ஓடி பார்ப்பேன், என் பசங்களாம் ஓடி பார்ப்பேன். ரசிகர் வந்தால் தலை வந்துட்டாரு போய் பார்க்கணும்.
ஏன்டா இந்த விஜய் மேல கை வச்சுன்னு ஒரு ஒரு நாள் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு பேசியிருக்காரு.
யாரு? விஜய் மேலே யாரும் கை வைக்கலையே. அவர் மட்டும் அவர் வேலை பார்க்குறாரு, ஸ்டாலின் மட்டும் அவர் மேலே பார்க்குறாரு, அவ்வளோதான். அவர் மட்டும் வேறு வேலை பார்க்குறாரு, இவர் மட்டும் வேறு வேலை பார்க்குறாரு, அவ்வளோதான்.
அவங்களுக்கு இருக்கு, இல்லாமலாம் இல்லை. அவங்களுக்கும் பயம்ன்றது எல்லாருக்குமே இருக்கு. எதால ஒரு மாற்றம் இருக்குன்றது அவங்களுக்கும் தெரியும். ஸோ அதனால அவர் சொல்கிற அளவுக்குலாம் இருக்காது. அவர் உடனே வந்துருவாரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணணும், பேச ஆரம்பிக்கணும். அவர் பேசவே இல்லை, அவர் போல்டாக இன்னும் பேசணும். அது பேசினார்னா கண்டிப்பாக மாற்றம் இருக்கலாம். இன்னும் எதிர்பார்க்குறோம் அவர்கிட்ட இருந்து அந்த அளவுக்கு இன்னும் போல்டு வரல.
இதுக்கப்புறம் விஜயோட அரசியல் பயணம் எப்படி இருக்கும்?
ஃப்யூச்சர் நல்லா இருக்கு. கட்டமைப்பு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணணும். ஏன்னா மோத போகிற டீம் வந்து பெரிய டீம், பணபலமிக்க ஒரு டீமு. அவங்க இனிமேல் உஷாராக இருக்கணும்.
ஞாயிற்றுக்கிழமை அந்த காஞ்சிபுரத்தில் பேசணும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் திமுக தாக்கி தான் பேசியிருக்காரு. பொல பொலம் பொழந்திருக்காரு திமுக.
உண்மைதானே, உண்மைதானே. சிபிஐ என்கொயரி வேணான்னு இவங்க ஏன் பயப்படுறாங்க? சிபிஐ என்கொயரி போடுறதுக்கு இவங்க ஏன் ரிட்டு போடுறாங்க அங்கே போயிட்டு சுப்ரீம் கோர்ட்டில்? சிபிஐ என்கொயரி ஃபேஸ் பண்ணு, உங்கள்கிட்ட தான் பெரிய பெரிய அட்வொகேட்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள வச்சு ஃபேஸ் பண்ணு. எதுக்கு பயப்படுற? உனக்கு வானான்னு எதிர்கட்சியாக இருந்தால் சிபிஐ கேட்குற, ஆளுங்கட்சியானா சிபிஐ வானான்ற, என்ன தான் கதை உங்கள் கதை? தைரியமாக ஃபேஸ் பண்ணு. இப்படிதான் எல்லாமே இருக்குதுல்ல, எல்லா படைபலம் செல்வாக்கு எல்லாம் இருக்குதுல்ல. ஒரு குறிப்பிட்ட தரப்பு உனக்கு ஆதரவாக இருக்குதுல்ல.
Ariza Shirts and Trousers.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அழகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.